ஸ்ரீ ஸ்வயம்பு தான்தோன்றி அம்பா ஹிருதி பாவயாமி ஹிருதி பாவயாமி. ஸ்ரீ தான்தோன்றி அம்மன் திருவடி போற்றி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி. இந்த கும்பாபிஷேகத்துல எல்லாமே சிறப்பு, எண்ணில் அடங்காத சிறப்பு. இங்க வந்திருக்கவங்க எல்லாம் ஒரு ஒரு சிவன் கோயில்ல இருந்து வந்திருக்காங்கன்னு சொன்னோம். இப்ப இங்க உட்காந்துன்றவர் திருவேற்காடு குருக்கள். திருவேற்காடுல இருந்து பூஜை பண்ணக்கூடிய நித்தியப்படி அம்பாளை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் வந்திருக்கார். அதனாலதான் இங்க வந்திருந்து நமக்காக இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறார். அம்பாளை பத்தி சொல்ல போறார். சொல்லி முடிஞ்சதும் திரவியாவதி பூர்ணாவதி அம்பாள் கலசம் பொறுப்பாக நடைபெறும். ஆதிபராசக்திக்கு.
ஜெய் ஆதிபராசக்தி அம்பிகைக்கு ஜெய். பாசாங்குசாபூப கபித்த ஜம்போ பலந்திலான் வேணுமபித்வஹஸ்தைः தத்தைஸ்ததாயஸ்தருணாருணாபஹ பாஜாஸ்தஜோஷ்பான் தருணௌ கணேசஹ. எல்லாம் வல்ல கலியுக கண்கண்ட தெய்வமாக விளங்கி நாம் அனைவருக்கும் வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் தந்து நமது நகர் வாழ்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்கும் அருள் பாலித்து வருகின்ற தான் தோன்றி அம்மன் என்றால் தானாக தோன்றிய அம்பாள், சுயம்பு மூர்த்தி என்று சொல்லக்கூடியது. சுயம்பு மூர்த்தி என்றால் அரூபமாக இருக்கக்கூடியது. நமது வாழ்க்கையானது அரூபமானது. நாம் பிறந்திருக்கின்றோம், வாழ்கின்றோம், எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்கின்றோம் என்று தெரியாமையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி இந்த சுயம்பு மூர்த்தி அப்படிங்கிறது அரூபமாக நமது வாழ்க்கையை குறிக்கக்கூடியதுதான் சுயம்பு மூர்த்தி. அப்பேற்பட்ட அந்த தான் தோன்றி அம்மன் ஆலயமானது புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக வைபவம் என்று சொல்லக்கூடியது இன்னும் சில நிமிடங்களில் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த இரண்டு நாட்களாக வெள்ளிக்கிழமை முதல் துவங்கப்பட்டு பூர்வாங்க பூஜைகள் முதல் துவங்கப்பட்டு முதல் கால யாகசால பூஜைகள் மற்றும் நேற்றைய தினத்தில் காலை வேளையில் இரண்டாம் காலமும் நேற்று மாலை வேளையில் மூன்றாம் கால யாகசாலா பூஜை யாக வேள்வியும் இன்றைய தினம் நான்காம் கால யாகசால பூஜை யாக வேள்வியானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்று அவ்வை பிராட்டி சொல்லியிருக்கின்றார். இந்த அரிதான விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த மனித பிறவி என்பது நமக்கு எதற்காக கிடைத்திருக்கின்றது அப்படின்னாக்க, இந்த மனித பிறவியிலே தான் நாம் உணரக்கூடியது இருக்கின்றது. மற்ற பிறவிகள்லாம் உணரக்கூடியது கிடையாது.
என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மனித பிறவிக்கு முன்பு நம்ம என்னென்ன பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் சிவபுராணத்துல மிக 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 அழகாக சொல்லியிருப்பார் மாணிக்க வாசக பெருமான். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல் அசுரராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தனே எம்பெருமானின் பாடியிருப்பார். இந்த மனித பிறவிக்கு முன்பு நம்ம பில்லா பிறவி எடுத்திருக்கோம், பூடா பிறவி எடுத்திருக்கோம், புழுவா பிறவி எடுத்திருக்கோம், பல மிருகங்களாய் பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவியிலெல்லாம் நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போக்குறதுக்காக தான் இந்த மனித பிறவி அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மனித பிறவியில நம்ம இந்த பிறவியில செஞ்ச பாவத்தெல்லாம் எப்படி நம்ம போக்க முடியும்? இப்ப சாதாரணமா ஒரு பாம்பு போறது அப்படின்னா அது மாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும், அது நம்மளை சீண்டாது. இதை நீங்க போய் அடிச்சீங்களோ இல்ல நம்ம தெரியாம நம்ம காலு பட்டாலோ, தெரியாம நம்ம காலு பட்டுறதுன்னு அதுக்கு தெரியாது, அது நம்ம சீண்டிடும். ஒரு கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப நம்ம எல்லாமே சொல்றது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில், இது அப்ப சொன்னது இந்த கதையெல்லாம் சொல்றோம். இப்ப ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்ப நம்ம திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் வேலை ஆயிட்டு இருக்கு, கும்பாபிஷேகத்திற்காக ஃபுல்லா கருங்கல் திருப்பணி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலை நடந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப அந்த காலத்துல வந்து எல்லாருமே வந்து உள்ள படுக்கிறதுக்கு அனுமதி பண்ணுவாங்க டெய்லிக்குமே. ஏன்னா நிறைய பேர் அங்க தங்கறதுக்கு வருவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை நைட்டு, பௌர்ணமி, அமாவாசை மூன்று நாட்கள் மட்டும்தான் தங்கறதுக்கு அங்க அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால மற்ற நாள்ல அனுமதி கிடையாது. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா சாதாரண நாள்ல புதன்கிழமை கரெக்டா ஆறாம் தேதி அஞ்சாம் மாசம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள தங்கறதுக்கு அனுமதி இல்லை. அதனால என்ன பண்றாங்கன்னா, அங்க பெரிய தேர் இருக்கும், பார்த்திருப்பீங்க. ராஜகோபுரத்துக்கு பக்கத்துல பெரிய தேர் இருக்கும், அது பக்கத்துல ஒரு புத்து கோயில் இருக்கும், எல்லாரும் பார்த்திருப்பீங்க வந்தவங்க எல்லாம். அந்த தேருக்கும் புத்து கோயிலுக்கும் இடையில ரோட்ல வந்து எல்லாரும் படுத்திருந்தாங்க. ஒரு இருபத்தி ஏழு பேர், குழந்தைங்க எல்லாம் சேர்த்து கரெக்டா இருபத்தி ஏழு பேர் அங்க படுத்துட்டு இருந்தாங்க. அந்த இருபத்தி ஏழு பேரு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு அந்த புத்தூர்ல இருந்து ஒரு அஞ்சு நீட்டு பாம்பு, ஒரு அஞ்சு நீட்டு ஹைட்டு பாம்பு வெளியில வந்து அந்த படுத்திருந்தவங்க மேல எல்லாம் ஏறி போயிருக்கு. யாருமே ஏந்திருக்கல, எல்லாம் அசந்து தூங்கிட்டாங்க. அது எழுந்து போய் எழுந்தாப்புல அந்த ஒரு பூக்கடை ஒண்ணு இருக்கும். அந்த பூக்கடையில இருந்து நல்லா படம் எடுத்துட்டு உசு உசுன்னு கத்தி இருக்கு. இப்ப நம்ம எல்லாம் எழுப்பி விடுவோம், எழுந்துருங்க அப்படின்னு எழுப்பி விடுவோம். அதுக்கு என்ன தெரியாது, உசு உசு தான் அதோட சவுண்டு. எழுப்பிருக்கு, யாரும் எழுந்திருக்கல. அந்த பக்கம் தூரத்துல ஒருத்தன் பார்த்தவன் பாம்பு வருது எல்லாம் போறதுன்னு அந்த பக்கத்துல அவன் கத்திட்டு வரான். திரும்ப இது உங்க மேல எல்லாம் ஏறிட்டு திரும்ப வந்து நிக்குது. அது பார்த்தா யாரும் எழுந்திருக்கல. அதுக்கப்புறம் அங்க இருந்து கத்தின்னு வந்தவனை வச்சுன்னு குரலை வச்சுன்னு எல்லாம் எழுந்துட்டே பாம்பு பாம்பு ஏந்துறான்ட்டு வாரி சுருட்டி எல்லாம் கோபுர வாசல்கிட்ட வராங்க. அந்த மரம் அப்படியே பாதியா உழுது. புத்துல வந்து ஒரு அரச மரம் பெருசா இருக்கும், நாங்க வந்தவங்க இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மரம் அப்படியே பாதியா ஆகி அப்படியே இந்த பக்கம் உழுது. அவங்க மேல உழுந்திருக்கணும், இந்த இருபத்தி ஏழு பேர் மேல உழுந்திருக்கணும். இந்த பாம்பு எப்படி அம்பாள் ரூபத்துல வந்து காப்பாத்திருக்கா பாருங்க. அது மாதிரி அம்பாளை நம்பினோம், அம்பாளை நினைச்சு நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை வந்து எப்படி வேணாலும் அவ வந்து காப்பாத்துவா. இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, இது வந்து பல வருஷங்கள்லாம் கிடையாது, ஒரு வருஷத்துக்கு போன வருஷத்துல நடந்த கதை இது.
அந்த மாதிரி வந்து அம்பாள் வந்து எப்படி வேணாலும் நம்ம பாம்புன்னா சீண்டிடும் அப்படிங்கிற அந்த இருபத்தி ஏழு பேர் உயிரை காப்பாத்தி இருக்காங்க. அந்த மாதிரி அம்பாளை நினைச்சோம் அப்படின்னா எந்த ரூபத்துல வந்து நமக்கு வந்து வந்து வேணாலும் காப்பாத்துவா. அப்பேற்பட்ட இந்த மனித பிறவி என்பது நம்ம செஞ்ச இத்தனை பிறவியில செஞ்ச பாவத்தெல்லாம் போக்குறதுக்காக தான் இந்த மனித பிறவி கிடைச்சிருக்கு. இந்த மனித பிறவியில இந்த செஞ்ச பாவத்தெல்லாம் எப்படி போக்குறது அப்படின்னா ஆலய வழிபாடு, இந்த மாதிரி ஒரு யாக வழிபாடு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாலே இந்த மந்திரத்தெல்லாம் கேட்கிறோம். அப்ப கடந்த ஒரு மூன்று நாட்களா பார்த்தா நம்ம நகர்ல அவ்வளவு மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மந்திரத்தை நீங்க காதுல கேட்டாலே பிராதரதீயானோ ராத்திருக்கிருதம் பாவம் நாசையதே, காலை வேளையில் வேத மந்திரத்தை நம்ம காதுல கேட்கிறோம் அப்படின்னா முதல் நாள் சாயங்காலத்திலிருந்து மறுநாள் காலம்பரை வரைக்கும் என்ன பாவங்கள் செய்தோமோ அந்த பாவங்கள் தொலைந்து விடுகின்றன. சாயம் பிராத பிரயிஞ்சானோ அபாபோ பவதி, மீண்டும் சாயங்கால வேளையிலே இதை போல ஒரு வேத மந்திரத்தெல்லாம் நம்ம காதுல கேட்கிறோம் அப்படின்னாக்க இந்த முதல் நாள் காலம்பரையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன பாவங்கள் செய்தோமோ அந்த பாவங்கள் தொலைந்து விடுகின்றன அப்படின்னு வேதங்கள் கூறுகின்றன. இங்க கடந்த ஒரு நான்கு நாட்களா பார்த்தா இங்க வேத மந்திரங்கள் ஒலிச்சிட்டு இருக்கு, நாதஸ்வர வித்வான் வாசிச்சுட்டு இருக்கார். இதெல்லாம் நம்ம கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா அப்படியே போயிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த அம்பாளோட சொரூபம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம கருமாரியம்மன் சொரூபம் தான் அது. நம்ம தான் தோன்றிய அம்மன்றது கீழே சுயம்பா வந்ததுனால தானாக தோன்றியதனால் தான் தோன்றிய அம்மன் வச்சிருக்கோம். இந்த அம்மனோட சொரூபம் பார்த்தோம் அப்படின்னா அருணமணி நிபாங்கம். இப்ப தியானம் சொல்லும் போது சொன்னார், அங்க பூஜை பண்ணிட்டு இருக்கார், இந்த தியானத்தை சொல்றார். இந்த தியானத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அருணமணி நிபாங்கம் அப்படின்னா அருணன் அப்படின்னா சூரியன் அர்த்தம். சூரியனை போல அவ்வளவு பிரகாசமா இருக்காளாம் அம்பாள். அருண மணி, மணி போல நல்லா பிரகாசமா இருக்காளாம், அதான் அருணமணி நிபாங்கம். அக்னி கேசம் கரண்டம், அக்னின்னா தலைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஜுவாலை வச்சுட்டு இருக்கா, அக்னி கேசம் கரண்டம். டமருக திருதசூலம், ஒரு கையில டமருகத்தை வச்சிருக்கா, மற்றொரு கையில சூலத்தை வச்சுட்டு இருக்கா, டமருக திருதசூலம். கட்கஹஸ்தம் கபாலம், ஒரு கையில கட்கம்னா கத்தி வச்சுட்டு இருக்கா, இன்னொரு கையில கபாலம் வச்சுட்டு இருக்கா, கட்கஹஸ்தம் கபாலம். அனல நஜன நாகம், அதுக்கு மேல பாம்பு வந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கான் அம்பாளுக்கு, அனல நஜன நாகம். ஆசனம் பத்ம பீடே, அவ வந்து பத்ம பீடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த அம்பாளுக்கு அர்த்தம் அந்த தியானம். அதை சொல்லி அந்த அம்பாளுக்கு அந்த கலசத்துல உயிர் கொடுத்து கடந்த மூன்று நாட்களா யாகசால பூஜையும் ஒரு அதற்கு முன்பு ஒரு நாள் பூர்வாங்க பூஜைகள்லாம் நடந்து நமது ஆலயத்தில் வெகு விமர்சையான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா யாக வழிபாடு சிறந்த வழிபாடும்பாங்க. எனக்கு கொடுத்திருக்கிற நேரம் ஒரு குறுகிய நேரம், அதுல உங்களுக்கு ஒரு சிறிய விளக்கத்தை மட்டும் உங்களுக்கு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டும் சொல்லிட்டு பூர்ணாவதியை தொடங்குறோம். அதாவது இந்த யாக வழிபாட்டுல என்ன சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா பல மூலிகை பொருட்கள்லாம் ஹோமத்துல போடுறாங்க. இப்ப நடக்கக்கூடிய உலகம் வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் உலகம் தான் நடக்குது. இப்ப நல்ல உலகமே கிடையாது. நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து நீங்க எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் எல்லாமே கெமிக்கல் தான். அந்த காலத்துல நீங்க காய்கறி எல்லாம் போய் கடையில வாங்குறீங்கன்னா நல்லா அழுக்கா இருக்கும்.
காய்கறி பாத்தீங்கன்னா கேரட்டை பாத்தீங்கன்னா அழுக்கா இருக்கும், நல்லா பளிச்சுன்னு இருக்காது. அதை வாங்கி கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு நீங்க எடுத்து வாயில போட்டீங்கன்னா நல்லா இனிப்பா இருக்கும், ருச்சியா இருக்கும். இந்த காலத்துல நீங்க காய்கறி எல்லாம் போட்டு பாருங்க, பைண்ட் அடிச்சு வச்ச மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். அதை எடுத்து வாயில போட்டு பாருங்க, சப்புன்னு தான் இருக்கும். எல்லாமே மருந்து. இப்ப இந்த இப்ப நடக்கக்கூடிய உலகம் வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் உலகம் தான் நடக்குது. இந்த கெமிக்கல் உலகத்துல இந்த மாதிரி ஒரு யாகத்துல நீங்க கலந்தால் நீங்க சாப்பிட்ட கெமிக்கல் தன்மையெல்லாம் போயிடும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா அகில், குகில், தேவதாரு, கருங்காலி அப்படின்னு கட்டையெல்லாம் ஹோமத்துல போடுறாங்க. இந்த ஹோம சாமான் இப்ப நீங்களாம் தட்டுல எடுத்து வந்தீங்களா, அதுல அந்த சாமான்லாம் இருக்கு. இந்த அகில், குகில், தேவதாருலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வலப்பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கை கால்லாம் வாங்கிடும். அதுக்கு இங்க மருந்து கிடையாது. அதுக்கு மருந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளாக்கு போனா எண்ணெயை போட்டு உருவி விடுவாங்க, சரியா போயிடும். இந்த கட்டையெல்லாம் போட்டுதான் உருக்குறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடுக்காய், தாண்டிக்காய், இரவு நேரத்துல கடுக்காய் பொடி நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா காலம்பரை ஃப்ரீயா மோஷன் போகும். காலங்கத்தால வந்து கருஞ்சீரகம் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் ஹோமத்துல போடுற பொருள். அந்த கருஞ்சீரக பொடி நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னாக்க நம்ம உடம்புல வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். கேன்சர் அப்படிங்கிற வியாதி வரவே வராது. வலம்புரிக்காய், இடம்புரிக்காய், வலப்பக்க நோய் இடப்பக்க நோயை தீர்க்கக்கூடியது. அந்த மாதிரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க
எல்லாம் பூர்ணாதி பண்ணிட்டு சம்யாகம் பண்ணிட்டே இருக்கும். அப்புறமா நீங்க நவாக்னி, உற்சவர் ஏகாக்னி, விமான ஏகாக்னி, நவகிராய
அஸ்யாத்மேவ பிரதிதிஷ்டதி.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் தாந்தோன்றி சதுர்புஜ மகாமாரி அம்பிகா தேவி ஷட்.
ஜெய் ஆதிபராசக்தி அம்பிகைக்கே.
உபவிஷ்ய
ஆச்சார்யா உபஸ்ய
புனஃ
பரிவாரம் விமானம்.
பராசக்தி
இத்தனை வேளை அக்னியில பூஜை பண்ண அம்பாலையும் எட்டு அம்பாலையும் பிரதானமாகிய ஈச குண்டத்திற்கும் கிழக்கு குண்டத்திற்கும் உள்ள பிரதான யாக வேள்வியிலே சேர்க்கப்படும். தொடர்ந்து அம்பாள் சமயம் பலி எல்லாம் உண்டு. இந்த பூஜைலாம் இன்னும் கால் மணி நேரம் ஆகும்.
சாப்பிட்டோம் அப்படின்னாக்க உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து ரத்தத்தையும் சுத்தம் பண்ணி கேன்சர் அப்படிங்கிற வியாதி வரவே வராது. அது பாத்தீங்கன்னா நன்னாரி வேர் அப்படிங்கறது ஒரு ஹோமத்துல போடுவோம். இந்த நன்னாரி வேர் எதுக்காக அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி ஒரு ஒரு சாமானுக்கு ஒரு ஒரு சுக்கு, கோஷ்டம், அதிமதுரம், திப்பிலி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜலதோஷத்துக்காக உள்ளது. நம்ம தொண்டை சளி, நெஞ்சு சளி இது எல்லாத்தையும் எடுத்துரும். அது மாதிரி பல மூலிகை சாமான்களை கொண்டு வந்து நம்ம இந்த யாகத்துல போட்டு இந்த புகையை நம்ம சுவாசிக்கணும். இப்ப நடக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறீங்க அப்படின்னா டாக்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காஃபி நிறைய குடிக்கிற போல இருக்கு, அதை நீ நிப்பாட்டு, அப்பதான் உனக்கு தலை சுத்தல், சுகரு, பிபி எல்லாமே உனக்கு வந்து கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிம்பார். இந்த காஃபியை நிப்பாட்டணும்பார். இப்ப அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து காலம்பரை எழுந்துட்டாங்கன்னா மத்தியானத்துக்குள்ள ஒரு அஞ்சு காஃபி சாப்பிடுவாங்க. பெட் காஃபி, பல்ல தேய்ச்சிட்டு காஃபி, டிஃபன் சாப்பிட்டு காஃபி, பத்து மணி காஃபி, பதினோரு மணி காஃபின்ட்டு. இந்த காஃபி நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க இப்ப அந்த காலத்துல இப்பெல்லாம் டம்ளர் இவ்வளவுதான். அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய டம்ளரா இருக்கும். காஃபி குடிச்சாங்க. நூறு வயசு நூத்தி இருபது வயசு வரைக்கும் இருந்தாங்க. அவங்க உடம்புல எந்த வியாதியும் கிடையாது. இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னாக்க மெட்ராஸ் வாழ்க்கை அப்படிங்கிறது நாற்பது வயசு தான் அப்படிங்கிறாங்க.
அந்த நாற்பது வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்க உலகத்துல எத்தனை வியாதி இருக்கோ அத்தனை வியாதி நம்ம உடம்புல வந்துருது. வியாதி இல்லாம யாருமே இல்ல, எல்லா வியாதியும் உடம்புல வந்துருது. இந்த வியாதி எல்லாம் வராம நம்ம இருக்கணும் அப்படின்னாலே இந்த மாதிரி ஒரு யாகத்துல கலந்துன்னு அந்த புகையை சுவாசிச்சாலே வராது. இப்ப அந்த காலத்துல காபி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னாங்க, இந்த காலத்துல சாப்பிடாதங்கிறாங்க. ஏன் அப்படின்னாக்க இந்த அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் பசுமாடு இருக்கும். அந்த பசுமாடு பாலை கறப்பாங்க, அதை வச்சிருப்பாங்க. அந்த பாலை காப்பி போட்டு குடிப்பாங்க, மூணு வேளை நாலு வேளை குடிப்பாங்க. அதை மத்தியானம் கொஞ்சம் ஒரு சொட்டு தயிர் உர குத்துவாங்க, சாயங்காலம் தயிர் ஆயிடும். சாயங்காலம் கறக்கிற பாலை நைட்டு வரைக்கும் வச்சிருப்பாங்க, நைட்டு உர குத்துவாங்க, காலம்பரா தயிர் ஆயிடும். நம்ம அன்னைக்கு பால் அன்னைக்கு தயிர் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பேக்கெட் பால் அப்படின்னு ஒண்ணு வந்துருது. அந்த பேக்கெட் பால்ல வந்து டேட்டுன்னு ஒண்ணு போடுவான், அதை யாரும் பாக்குறது இல்ல. அதை காப்பாத்துறதுக்கு ஃப்ரிட்ஜுன்னு ஒண்ணு வந்துருது. அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு எப்பெல்லாம் வீட்டுக்காரர் காப்பி கேட்கிறாரோ அப்பெல்லாம் போட்டு வந்தா குடி குடின்னு போட்டு கொடுத்துட வேண்டியது. இதே நீங்க கரண்ட் இல்லை, இன்னைக்கு ஷட் டவுன் அப்படின்னு அந்த பாலோட டயம் ஆஃப் அன் அவர் தான். அதே ஆஃப் அன் அவர் தான் அந்த பாலோட டயம் உங்க உடம்புல போய் திரிஞ்சு போயிடுது. உங்க உடம்புல இருக்கிற ஸ்பாட்ஸ் எல்லாம் நம்ம ஸ்லோ பாய்சன்னா பாய்சன் தான் சாப்பிடறோம்ல, நம்ம சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே பாய்சனா தான் இருக்கு. அதை நம்ம இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சா என்ன ஆகுதுன்னா உடம்புல இருக்கிற ஸ்பாட்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணு அழிக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம உடம்புல இருந்து போகணும். காப்பி குடிக்காம இருக்க முடியுமா? முடியாது. அப்ப நம்ம அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அப்ப நம்ம என்னதான் பண்றது அப்படின்னா மாசத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு யாகம் நம்ம வீட்டுல பண்ண வேண்டாம், எங்க நடக்குதோ. இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு யாகம் தான் சொல்றேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது குண்டங்கள் அம்பாளுக்கு, அந்த பக்கத்துல பரிவாரங்கள் ஒரு மூணு குண்டங்கள் பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் இங்க வந்து நம்ம ஒரு பன்னெண்டு யாக குண்டம் போட்டு இங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த பன்னெண்டு ஹோம சாமானோட புகையை நம்ம சுவாசிச்சா நமக்கு எவ்வளவு பலன் இருக்கும். அதுக்காக தான் யாக வழிபாடு சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம எல்லாம் உயிர் வாழணும் அப்படின்னா பஞ்சபூதங்கள் வேணும். இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம உயிர் இயங்காது. இந்த உலகம் இயங்கணும் அப்படின்னா பஞ்சபூதங்கள் வேணும். இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா இந்த உலகம் இயங்குமா அப்படின்னா இயங்காது. இந்த பஞ்சபூதங்கள் தான் இந்த உலகத்தை இயக்கின்னு இருக்கு. இந்த பஞ்சபூதங்கள் தான் நம்மளையும் இயக்கின்னு இருக்கு. அந்த பஞ்சபூதத்தை மையமா வச்சு செய்யக்கூடியதுதான் நமது ஆன்மீக பூஜைகள், வழிபாடுகள், மந்திரங்கள், யாகங்கள், இது எல்லாமே. இந்த பஞ்சபூதம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுவாமி நம்ம கருங்கல்ல வச்சு வழிபடுறோம். இந்த கருங்கல்ல பஞ்சபூதங்கள் இருக்கு. அதுக்காக தான் சுவாமியை கருங்கல்ல வச்சு நம்ம வழிபடுறோம். இந்த கருங்கல்ல எப்படி பஞ்சபூதங்கள் இருக்கு அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்க இந்த கருங்கல்ல வந்து பெரிய பெரிய கல்லெல்லாம் உடைப்பாங்க. உடைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல இருந்து மண்ணு நர நரன்னு கொட்டின்னு இருக்கும். மண்ணு தன்மை இருக்கு. இந்த இந்த பஞ்சபூதங்களும் இருந்தால்தான் மரம், செடி, கொடி எல்லாமே வளரும். அதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். நம்ம வளர்றதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். இந்த உலகம் இயங்கறதுக்கும் பஞ்சபூதங்கள் வேணும். அந்த மண்ணு தன்மை அந்த கருங்கல்ல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இரண்டு கருங்கல்ல உரசினோம் அப்படின்னா நெருப்பு வரும். நெருப்பு தன்மை இந்த பஞ்ச கருங்கல்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பாறைகள், மிகப்பெரிய மலைகள்லாம் பாத்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணியா வந்து தண்ணி கொட்டின்னு இருக்கும், அங்கேருந்து அருவி வந்துட்டு இருக்கும். இந்த தண்ணி எங்கேருந்து வருது எங்க போகுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்ப அந்த கருங்கலுக்கு தண்ணி தன்மையும் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பாறைகள்லாம் உடைக்கும் போது உள்ளுக்குள்ள தேர உயிர் வாழும். தேர உயிர் வாழுதுன்னா காற்றுத்தன்மை இருந்தாதான் உயிர் வாழ முடியும். அதே கருங்கல் வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்தன்மை இருந்தாதான் அது பறந்து போயிட்டே இருக்கும். இந்த பஞ்சபூதங்கள் அடங்கியதுதான் அந்த கருங்கல். அந்த கருங்கல்ல பஞ்சபூதங்கள் இருக்கிறதுனாலதான் அந்த கருங்கல்ல வடிவமைச்சாங்க. வடிவமைச்சா போருமா? ஒரு குழந்தை பிறந்தா போருமா? அதுக்கு உயிர் வேண்டாமா? அந்த உயிரை குடிக்கக்கூடியதுதான் இந்த கும்பாபிஷேகங்கள், வேதங்கள், மந்திரங்கள், யாகங்கள், இது எல்லாமே. அதுக்காக தான் வந்து இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கறத வச்சிருக்காங்க. இந்த பஞ்சபூதத்துக்கு பஞ்சபூத கஷேத்திரம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, மண்ணு அப்படின்னாக்கா வந்து காஞ்சிபுரம். மண் இல்லைன்னா நம்ம எல்லாம் உயிர் வாழ முடியுமா? முடியாது. மண்ணுல தான் நம்ம போட்டுக்கிற நகையிலேருந்து அரிசி சாப்பிடுற சாப்பாடுல இருந்து எல்லாமே இந்த மண்ணுல இருந்து தான் வருது. அந்த மண்ணை தான் நம்ம வழிபடுறோம். காஞ்சிபுரத்துல ஏகாம்பரேஸ்வரர் அதுதான் வழிபடுறோம். அதுதான் நமச்சிவாயா அப்படின்னா அதுதான். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு இல்லைன்னா உயிர் வாழ முடியுமானா முடியாது. அந்த நெருப்பு இல்லைன்னா நம்மளாம் உயிர் வாழ, அதுலதான் நம்ம அரிசி எல்லாமே சாதம் வச்சு சாப்பிடுறோம், காய் எல்லாமே அதுல இருந்தா சாப்பிடுறோம். அந்த நெருப்பு தன்மைங்கிறது நம்ம உடம்புல இருக்கு. அந்த நெருப்பு ஸ்தலம் தான் வந்து திருவண்ணாமலை. அதுதான் திருவண்ணாமலை. அந்த நெருப்புங்கிறது, நெருப்பை நம்ம எல்லாம் கண்ணுல பார்க்கலாம், அது மூலியமா நம்ம பசியை ஆத்துக்கலாம். அதை போய் நீங்க கையில பிடிக்க முடியுமா? சுட்டுடும். அதே போலதான் சுவாமி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காற்று தன்மை. காற்று இல்லைன்னா நம்ம உயிர் வாழ முடியுமானா முடியாது. நம்ம மூச்சுல காற்று வந்து வந்து போயிட்டு இருக்கு. என் அம்மா அவஸ்தைப்பட்டு இருக்காங்க, வச்சு கர்ச்சிப்பெல்லாம் வச்சு தொடச்சு தொடச்சிட்டு இருக்காங்க, வேர்வை அடங்கின பாடு இல்லை. இப்ப இதே இந்த இடத்துல ஒரு ஃபேன் இருந்தா இப்ப ஒரு இந்த இதை விட்டாரு, கேமரா விட்டா அப்பா நிம்மதியா இருக்குப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த காற்றுத்தன்மை, அந்த காற்றுத்தன்மைங்கிறது நமக்கு வேணும். இந்த காற்றுத்தன்மையில வந்து நம்ம பல இன்பத்தை அனுபவிக்கிறோம். காற்றை எப்படி பாக்குறோம்? ஃபேன் மூலியமா பாக்குறோம், ஏர்கூலர் மூலியமா பாக்குறோம், ஏசி மூலியமா பாக்குறோம். இந்த பரந்த உலகத்துல எல்லா இடத்துலயும் காற்று இருக்கு. ஆனா அதை ஒண்ணு தேடி தான் போறோம். அது மாதிரி இந்த பர பரந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் சுவாமி இருக்கார். அதை வந்து தேடி வரணும் அப்படின்னா ஆலயத்துக்கு தான் வரணும். ஆலயத்துக்கு வந்தாதான் அந்த சுவாமியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அந்த காற்றுத்தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த கருங்கல்ல இருக்கு. காற்றுத்தன்மை தான் திருக்காளஹஸ்தி. அங்கதான் காற்று ஸ்தலம் அது. இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள தீபம் மட்டும் இப்ப இந்த இடத்துல சுத்தி அடைச்சிட்டோம்னா உள்ளுக்குள்ள ஒரு தீபத்தை ஏத்துனா தீபம் எரிஞ்சுட்டே தான் இருக்கணும். ஆனா அந்த கர்ப்பகிரகத்துல இருக்கிற தீபத்தை பாத்தீங்கன்னா ஆடிட்டே இருக்கும். அந்த காற்றுத்தன்மை அங்க இருக்கு அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக ஆடிட்டே இருக்கும். அந்த காற்றுங்கிறத கண்ணுல நம்ம பார்க்க முடியாது, கையில பிடிக்க முடியாது. அது அது மூலியமா நம்ம நிறைய இன்பத்தை அனுபவிச்சுக்கலாம். அதே போலதான் சுவாமி, சாமி மூலியமா நம்ம இன்பத்தை அனுபவிச்சுக்கலாம். அவரை போய் நம்ம கையில பிடிக்கணும்னு நினைக்கக்கூடாது, அவர் ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஜலம். தண்ணி இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியுமானா முடியாது. ஒரு தாகம் எடுக்குது அப்படின்னா டக்குன்னு தண்ணியை குடிக்கிறோம் இல்லையா? அந்த தண்ணி தன்மை தான் வந்து திருவானைக்காவல் திருச்சி கிட்ட இருக்கு. அங்க சுவாமிக்கு கீழே தண்ணி உருவாயிட்டே, இங்க தண்ணி எப்படி இருக்கோ அது போல வந்துட்டே இருக்கும். அதை நமக்கு தீர்த்தமா கொடுப்பாங்க, கல்கண்டம் போல இருக்கும் அந்த தீர்த்தம். எந்த காலத்துலயும் அங்க தண்ணி வந்துட்டே இருக்கும். அதான் ஜலஸ்தலம். ஜலம் இல்லைன்னா நம்மளால உயிர் வாழ முடியாது. அந்த ஜலத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இப்ப நம்ம கையில போய் பிடிக்க முடியாது ஜலத்தை, கண்ணில் பார்க்கலாம். அதே போலதான் சுவாமி. அது மாதிரி ஆகாயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம். சிதம்பரத்துல இருக்கக்கூடிய சுவாமி வந்து ஆகாயத்துல தான் அங்க இருக்காருங்க. அதுதான் ஆகாய ஸ்தலம். இப்ப ஆகாயங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வானம் அப்படிங்கிறோம். இப்ப வானம் என்ன கலர்ல இருக்கு அப்படின்னு கேட்டா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஸ்கை ப்ளூம்பாங்க. அது ஸ்கை ப்ளூ கலர்னா ஒண்ணு கிடையாது, வானம்னு ஒண்ணு கிடையாது. அது போயிட்டே இருக்கும், அது மாட்டுக்கும் மேல வானம்னு ஒண்ணு கிடையாது. அது ஏன் ஸ்கை ப்ளூ கலர்ல தெரியுது அப்படின்னாக்க, இந்த கடற்கரை முக்காவாசி உலகத்துல வந்து கடல் தான் இருக்கு, கால்வாசி தான் உலகம் இருக்கு. நம்ம இருக்கிற பூமி வந்து கால்வாசி தான். அந்த முக்காவாசி இருக்கக்கூடிய கடற்கரை ஸ்கை ப்ளூ கலர். இதோட ஷேட் அடிக்கிறதுனால நமக்கு ஸ்கை ப்ளூவா தெரியுது. இந்த ஆகாய ஸ்தலங்கள் சிதம்பரம். இந்த பஞ்சபூதங்கள் இந்த கருங்கல்ல இருக்கு. அதனாலதான் அந்த கருங்கல்ல வச்சு நம்ம சுவாமியை வழிபடுறோம். அம்பால நம்ம எப்படி அம்பால கூப்பிடுறோமோ அப்படி வந்து நமக்கு காமிக்கிறார். அந்த காலத்துல வந்து சிவபெருமான் அப்படிங்கிறவர் தான் ஒரு தெய்வம். இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, முனிவர்கள் ரிஷிகள் காலத்துல நம்ம எல்லாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் சிவபெருமான் பார்வதி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அதுக்கப்புறம் அவரோட சில்ட்ரன்ஸ் விநாயகர் முருகர், அதுக்கப்புறம் வந்து தாய் மாமன் அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு, இந்த மாதிரி நம்ம எல்லாம் குடும்பமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில் அப்படிங்கிறத உருவாக்கினாங்க. நம்ம எல்லாம் இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு தான் கோவில். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, நீங்க எல்லாம் இப்ப கோயிலுக்கு நீங்க எல்லாம் வரீங்க அப்படின்னாலே, சாதாரணமா கோயிலுக்கு வந்தாலே நீங்க எல்லாம் பஞ்சபூதத்துல தான் வழிபடுறீங்க. எப்படி எல்லாம் வழிபடுறீங்கன்னு தெரியுமா? கோயிலுக்கு வரீங்க, போறீங்க, சுவாமி கும்பிடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. ஆனா எப்படி வழிபடுறோம் தெரியல. பஞ்சபூதத்துல தான் வழிபடுறீங்க. ஆனாக்கா நீங்க இப்போ இப்ப சொல்றேன் கேட்டுங்க, எல்லாரும் தெரிஞ்சுங்க. அதாவது நீங்க கோயிலுக்கு வரும்போது ஒண்ணும் சாப்பிடாம தான் வருவீங்க, வெறும் வயிற்றுல தான் வரும். இந்த வெறும் வயிற்றுல வர்றதுங்கிறது ஆகாயத்தன்மையை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா வாசல்லே தேங்காய் வத்தலை பாக்கு பழம்லாம் வச்சிருப்பாங்க. தேங்காய் வந்து மண்ணு தன்மையை உரியது. அதை உடைச்சோம் அப்படின்னா அதுல தண்ணி ஊத்தும். இப்ப ஆகாயம் மண்ணு தண்ணி வந்தாச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க, அங்க போயிட்டு நம்ம பேரு நட்சத்திரம் கோத்திரம் எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்றோம். நம்ம பேசுறது மந்திரம் சொல்றது எல்லாம் காற்றுத்தன்மை. காற்றுத்தன்மையில இறைவனை வழிபடுறோம். கடைசியா என்ன பண்றாங்க, கற்பூரம் காமிக்கிறாங்க, நெய் தீபம் காமிக்கிறாங்க, நெருப்பு தன்மை. சாதாரணமா நீங்க கோயிலுக்கு வந்தாலே பஞ்சபூதத்திலையும் சுவாமியை வழிபடுறீங்க. இந்த பஞ்சபூதங்கள் உங்க உடம்புல இருக்கு. இந்த பஞ்சபூதங்கள் உங்க உடம்புல எப்படி இருக்கு அப்படின்னாக்க, இப்ப உங்க உடம்ப வந்து டைட் பண்ணணும். டைட் பண்ணா நம்ம என்ன பண்றோம், எக்ஸசைஸ் பண்றோம். அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ஃபுல்லா சாப்பிட்டு பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. வெறும் வயிறா இருந்தாதான், ஆகாயத்தன்மையா வச்சிருந்தாதான் நீங்க எக்ஸசைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க, எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்லா மூச்சு இறைக்கும், காற்று தன்மை, நல்லா வேர்த்து ஊத்தும், தண்ணி தன்மை. அதே வேர்வையை அப்படி சுரண்டி எடுத்தோம்னா நம்ம உடம்புல இருந்து ஒரு விதமான அழுக்கு வரும், மண்ணு தன்மை. இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்கும்போது அப்படியே சூடு அனல் பறக்கும், நெருப்பு தன்மை. பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கு. இந்த பஞ்சபூதங்களை மையமா வச்சுதான் நம்ம பூஜைகள் ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த பஞ்சபூதத்திலிருந்து இப்ப நம்ம கிறிஸ்டின்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, அவங்க காற்றுத்தன்மையில மட்டும் இறைவனை வழிபடுறாங்க. அதாவது வந்து அமாவாசை ஜபம், பௌர்ணமி ஜபம். முஸ்லிம்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆகாயத்தன்மையில அவங்க இறைவனை வழிபடுறாங்க. சாம்பிராணி போடுவாங்க. சாம்பிராணி போடுறதுங்கிறது ஆகாயத்தன்மை. பஞ்சபூதத்தையும் வழிபடக்கூடியது யாருன்னா நம்ம இந்து மதம் ஆன்மீக பூஜைகள் மட்டும்தான் பஞ்சபூதத்தையும் வழிபடக்கூடியது. அதுல இந்த அக்னி வழிபாடை மெயினா வச்சிருக்கோம். ஏன் அப்படின்னாக்க, இந்த பஞ்சபூதத்துல நான்குமே கீழ் நோக்கி தான் இருக்கும், அக்னி மட்டும் தான் மேல் நோக்கி இருக்கும். நீங்க எந்த ஒரு பூஜையை ஆரம்பிச்சாலும் முதல்ல விளக்கேத்திட்டு தான் ஆரம்பிக்கிறீங்க. எதுக்கு விளக்கேத்துறீங்க?
மங்களகரமா இருக்கணும்ட்டு. இப்ப விளக்கு ஏத்துறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்? விளக்கு வேணும் முதல்ல, அதுதான் பேஸ். அந்த விளக்கை வந்து மூன்று பாகமா பிரிக்கிறோம். அடிபாகம் பிரம்மபாகம் சரஸ்வதி, நெடுபாகம் விஷ்ணு பாகம் மகாலட்சுமி, மேல்பாகம் ருத்ரபாகம் பார்வதி. அது மூணு சேர்ந்ததுதான் குத்து விளக்கு. உங்களுக்கு விளக்கு ஏத்துறதுக்கு என்னென்ன வேணும்? எண்ணெய் வேணும், திருநூல் வேணும், தீப்பெட்டி வேணும். அது மூணு இருந்தா தான் நீங்க விளக்கு ஏத்த முடியும். அது மூணையும் சேர்த்து சொல்லுங்க. எண்ணெய் திருத்தி, எண்ணெய் திருத்தி, என்னை திருத்தணும் அப்படிங்கறத அந்த விளக்கேத்த. முதல்ல என்னை திருத்திடு, அதுக்கப்புறம் நான் வந்து வந்து வழிபடுறேன். அதுக்காக தான் முதல்ல விளக்கேத்துறது. அந்த விளக்கேத்துறதுக்கு ஒரு மந்திரம், சுபம் பவது கல்யாணி. சுபம் அப்படின்னா மங்களகரமான கல்யாணம் போன்ற ஒரு சுப நிகழ்ச்சிகள். சுபம் பவது கல்யாணி. ஆயுள் ஆரோக்கிய சம்பதம். ஆயுள் அப்படின்னா நம்ம வயதை குறிக்கக்கூடியது. எத்தனை வயசு வரைக்கும் நம்ம இந்த பூலோகத்துல இருக்கோமோ அத்தனை வயசு வரைக்கும் ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கணும். அதான் ஆயுள் ஆரோக்கிய சம்பதாம். மம சத்ரு விநாசாய. மம அப்படின்னா என்னுடைய உடலுக்குள்ள இருக்கக்கூடிய சத்ரு இன்னல்கள் அனைத்தையும் விநாசாய அழித்து விடு. மம சத்ரு விநாசாய. தீபஜோதி நமோஸ்துதே. இந்த தீபத்தை ஏற்றி நான் வழிபடுகின்றேன், என்னை திருத்தி நல்வழியில் கொண்டு போய் பிறர் எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணணும் அப்படிங்கறதான் அதோட தாத்பரியமே. தீபம் ஏத்தினா எப்படி இருக்கும்? மேல் நோக்கி இருக்கும். நம்ம எப்பொழுதுமே மேல் நோக்கி இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் யாக வழிபாடு, தீப வழிபாடு, தீப பூஜை, விளக்கு பூஜை இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆகையினால்தான் இந்த பஞ்சபூத வழிபாடு தான் நமது ஆன்மீக பூஜைகள், ஆன்மீக வழிபாடுகள். கும்பாபிஷேகம் என்பது ஒரு கும்பாபிஷேகத்தை தரிசித்தால் பன்னெண்டு ஆண்டுகள் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன் உண்டு. சுமங்கலிகள் கன்னியா பெண்கள் எல்லாம் தரிசனம் செய்தால் ஒரு லட்சம் தீபம் ஏத்தின பலன். இப்ப ஒரு தீபம் ஏத்தினா என்ன பலன் இப்ப சொன்னேன். இந்த கும்பாபிஷேகத்தை நீங்க பார்த்துட்டாலே ஒரு லட்சம் தீபம் ஏத்தின பலன் உண்டு. அதனால இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் அனைத்து பக்த கொடி பெருமக்களும் வருகை தந்து மகா கும்பாபிஷேகத்திலே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, இப்ப எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க ஆலய வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்ப வந்து மனசை எல்லாத்தையும் கண்ட்ரோலா வச்சுக்கிறது தான் ஆலய வழிபாடு அப்படிங்கிறது வச்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, இப்ப நம்ம கோயிலுக்கு வர்றது ஒரு ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு ஒண்ணு செய்யறது நம்ம உடம்ப வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது தான். அந்த காலத்துல நம்ம வீட்டுல அன் அன்னன்னைக்கும் செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, நம்ம உடம்ப வந்து எல்லாமே ஒரு எக்ஸசைஸ் தான். அன்னைக்கு அந்த காலத்துல எல்லாரும் வீட்டுல வந்து அம்மிக்கல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இப்ப யார் வீட்லயும் அம்மிக்கல் இருக்காது, எல்லார் வீட்லயும் வந்து மிக்சி தான் இருக்கும். அம்மிக்கல்னா கல்யாண மண்டபத்துல தான் இருக்கு. அதுலதான் சட்னி அரைப்பாங்க. சட்னி அரைக்கிறாங்கன்னா அதுல ஒரு வெங்காயத்தை வச்சு அரைக்கிறாங்கன்னா நல்லா நெய்வா மாவு மாதிரி வரணும். அந்த லெவலுக்கு அதை ஸ்ட்ரென்த் கொடுத்து அரைக்கணும். அதை அதை அரைச்சாக்க இந்த ரெண்டு எலும்பு ஜாயிண்ட் எலும்புக்கு நல்லது. இது ஒரு எக்ஸசைஸ். அது அம்மிக்கல்ல சட்னி அரைக்கிறதுங்கிறது. இப்ப யார் வீட்லயும் அம்மிக்கல் கிடையாது. சுவிட்சை தட்டினாக்க அரைச்சு கொடுத்துருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கல்லோரல்னு ஒண்ணு இருக்கும். இப்ப யார் வீட்லயுமே அது இருக்காது. இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்குலாம் தெரியாது. இந்த கல்லோரல் என்னன்னு கேட்டீங்கன்னா மாவாட்டுறது. அந்த மாவு இப்ப அதுக்கு கிரைண்டர் வந்துருது. அரிசியை போட்டு நல்லா அப்படி சுத்தி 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 அரைப்போம். இந்த எலும்புக்கு அவ்வளவு நல்லது, ஜாயிண்ட் எலும்புக்கு. இப்ப யார் வீட்லயுமே வந்து கல்லோரல் இல்ல. இந்த அம்மிக்கல் இல்லாதனாலதான் ஜிம்முக்கு போறவங்க இருந்தா தெரியும், ஒரு ஃப்ரிங்கு மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க, இப்படி இழுக்கிற மாதிரி. இந்த அம்மிக்கல்லுக்கு பதில் வச்சதுதான் அது.
இந்த கல்லூரலுக்கு வந்து ப- பதில் பாத்தீங்கன்னாக்க இருக்கிற பார்க் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேரிங் மாதிரி வச்சிருப்பாங்க. அது விளையாடுறது கிடையாது, யார் வீட்லயும் கல்லூரல் கிடையாது. அப்படி அது எக்ஸசைஸ் பண்றதுக்காக தான் அந்த ஸ்டேரிங் மாதிரி வச்சிருப்பாங்க. இதை சுத்துற மாதிரி அதை சுத்தணும், அதுதான் வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தொடப்பமா வச்சு மாமியார்லாம் பெருக்கிட்டு இருப்பாங்க. மருமக வந்தோடனே அந்த தொடப்பத்தை மறைச்சி வச்சுட்டு சின்னதா மாத்துவாங்க. உடனே இவங்க மருமக என்ன நினைப்பானா, ஆஹா மாமியார் கொடுமையா ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு நினைப்பாங்க. அது மாமியார் கொடுமை கிடையாது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்தாதான் சுகப்பிரசவமா இருக்கும். அதுக்காக குனிஞ்சு பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடப்பத்தை மாத்துவாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுல அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள் ஒரு எக்ஸசைஸ் தான். இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே உடம்புல எந்த வியாதியும் நமக்கு வரவே வராது. இப்ப நம்ம பார்க்கு பீச்சுன்னு சுத்திட்டு இருக்கோம், வாக்கிங் போக வேண்டாம். இதெல்லாம் நம்ம எதுவும் செய்யாதனாலதான் நம்ம உடம்புல வியாதி கூடவன். இப்ப நமக்கு இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு சோம்பேறித்தனம் பண்ணணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தப்பு பண்ணிட்டாங்க. இப்ப அந்த மிக்சி இதெல்லாம் கூட இப்ப போய் சுவிட்ச போடணும், இப்ப அது கூட வேலை இல்லை. ஃபேன் ஆன் அப்படின்னா ஆன் ஆயிடுதான், மிக்சி ஆன்னா ஆன் ஆயிடுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உடம்ப சோம்பேறித்தனம் பண்ணணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சோம்பேறித்தனம் படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓரளவு நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னாலே உடம்புல எந்த வியாதியும் வராது. அதனால ஓரளவு நம்ம எல்லாம் இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு கோவிலுக்கு அன்றாடம் நம்ம டெய்லிக்கும் வந்து ஒரு பதினோரு சுத்து சுத்திட்டு போனாலே ஒரு வாக்கிங் தான் கோயில சுத்தினாலே. அது மாதிரி அன்றாடம் அந்தந்த வேலைகளை செய்து நாம் அந்தந்த இதை நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே உடம்புல எந்த வியாதியும் வராது. நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நம்மளால முடிஞ்ச நல்லதை நம்ம பிறருக்கு பண்றோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். நம்ம கெடுதல் பண்றோம் அப்படின்னா நமக்கு கெடுதல் தான் நடக்கும். அதனால நம்மளால முடிஞ்ச நல்லதை நம்ம பிறருக்கு பண்ணி நம்மளும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்பொழுது மகா தீபாராதனையானது நடைபெற உள்ளது.